ஆடி 1னாலே சேலம், ஈரோடு, நாமக்கல், ஆத்தூர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மோஸ்ட்டாக எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு தேங்காய் சுட்டு கொண்டாடுவாங்க. அது வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா அந்த அழிஞ்சு குச்சின்னு சொல்லுவாங்க. அதை போய் காட்டில் தேடி பிடிச்சி வெட்டி கொண்டு வருவோம். ஆனால் இப்போலாம் அது கடையிலே விற்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு கதையே இருக்காம், ஏன் சொல்கிறோன்னு சொல்லிட்டு. மகாபாரத போர் வந்துட்டு ஆடி 1லேருந்து ஆடி 18 வரைக்கும் நடந்துச்சாம். ஸோ அந்த போருக்கு போகிறப்போ தேங்காவில் அவுல், கடல, சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் போட்டு அந்த தேங்காவை சுட்டு அதை வந்து பிள்ளையாருக்கும் அவங்க இஷ்ட தெய்வத்துக்கும் படைச்சு போரில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போருக்கு போனாங்களாம். அதனால தான் ஆடி 1லிருந்து 18 வரைக்கும் எந்த ஒரு நல்ல காரியம், ஈவன் ஒரு பைக் எடுக்கணும், கார் எடுக்கணும்னா கூட எடுக்கக்கூடாதும்பாங்க. கல்யாணம் பண்ணால் கூட பண்ணக்கூடாதும்பாங்க. முக்கியமாக புதுசாக கல்யாணம் பண்ணவங்கள அந்த 18 நாள் பிரித்து வச்சு சாகடிப்பாங்க. ஏன்னா இது போர்க்காலம், புது மாப்பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு மகாபாரதத்தை பற்றிலாம் தெரியாது, ஏதோ உங்க கேள்விப்பட்ட அந்த கதையை சொன்னேன். உடனே உனக்கு அதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கமெண்ட்ல விட்டு கிளிக்காதீங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் சுட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.